வணக்கம்.
வணக்கம்.
திருநெல்வேலி கட்சி ஆஃபீஸ், கம்யூனிஸ்ட் கட்சியோட ஆஃபீஸை அடித்து நொறுக்கியிருக்காங்க. அடித்து நொறுக்குனது சரி, அந்த பெண்ணுடைய பெற்றோர்களுடைய கதறல் அப்படி தான் அந்த கட்சி ஆஃபீஸை அடித்து நொறுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து அதை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரை உயிரை பாதுகாக்க போயிருக்கோம். எங்கள் ஆஃபீஸ் நொறுங்கி இருக்கு, அந்த ஒரு ரெண்டு பேரை பாதுகாத்துருக்கோம். நாங்கள் பாதுகாத்தது சரி. அந்த அப்பா அம்மாவோட, அந்த குழந்தையோட பெண்ணுடைய அப்பா அம்மா வந்து நன்றி சொல்ல வேண்டியது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு. ஏன்னா அவங்க வளர்த்த குழந்தை, அவங்க பாராட்டி சீராட்டி வளர்த்த குழந்தைய பாதுகாக்க வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கோம். அடிக்க வர இடத்துல கும்பலோட சேர்ந்து நீங்கள் இருக்கீங்க. அதனால் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது செஞ்சுருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நீங்கள் நன்றி சொல்லணும்.
இப்போ இந்த பொண்ணுடைய பெற்றோர் தான் அந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் பந்தல் ராஜா அப்படிங்கிற ஒரு கேரக்டரும் வருது, உள்ள வருது.
இல்லை, பெற்றோர் தாக்குதல் நடத்துனதை சொல்கிறதே தப்பு. இது ச திட்டமிட்ட தாக்குதல். இது இந்த தாக்குதல் நடத்துனது சாதி அடிப்படையில் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிற அமைப்புகள். அந்த அமைப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தி யாருங்கிறத விசாரிக்கணும். அந்த குடும்பம் ஒரு விக்டிம். அவங்க குடும்பத்தில் அந்த குழந்தை, அவங்க பெற்று வளர்த்த குழந்தை, அது ஒரு காதல் பண்ணியிருக்கு. அது குடும்பத்தில் சொல்லுச்சா இல்லையான்னு நமக்கு தெரியாது. திருமணத்துக்கு வந்திருக்காங்க. திருமணம் செஞ்ச பிறகு பாதுகாப்பு கேட்டு வராங்க. தமிழ்நாட்டில் ஆணவ குற்றம் நிறைய நடக்குது. கம்யூனிஸ்ட் கட்சி ஆணவ கொலைகளை தடுக்க தனியாக சட்டம் கேட்குறோம். எங்களுக்கு தெரியுது அந்த பிரச்சனையோட தீவிரம் என்னன்னு. பாதுகாப்புன்னு வர்றவங்க உயிரை காப்பாற்றுறதுக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ எடுக்கிறோம். இன்னும் எங்கள் அலுவலகம் திறந்து தான் இருக்கும். உயிரை காப்பாற்றுறதுக்கான முயற்சி இந்தியாவில் எல்லாரும் எடுக்கணும்னு நினைக்கிறோம். நாங்கள் மட்டுமா எடுக்கணும்? மற்ற கட்சிகளுக்கு பொறுப்பு இல்லை, மற்ற இப்போ காவல்துறைக்கு பொறுப்பு இல்லை, எல்லாரும் செய்யுங்க. ஆனால் யார் ஒருத்தரும் ஒரு குடும்பத்தாலேயே அந்த குடும்பத்தில் இன்னொருத்தர் கொல்லப்படுறது எவ்வளோ கொடூரம். கொலகாரனா ஒரு பெத்து வளர்த்த அப்பா அம்மா இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். அந்த குற்றம் நடக்காமல் இருக்கணும்னு நாங்கள் பாதுகாத்துருக்கோம், அதை செஞ்சுருக்கோம். பின்னால் இருக்கிற சக்திகள் யாருன்னு தெரிஞ்சால் எல்லாமே உண்மை வெளியில் வரும்.
இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, எங்கள் அலுவலகங்கள் வந்து எப்பயுமே திறந்துருக்கும், யார் வேணால் வந்து சாதி மறுப்பு திருமணங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்கிறீங்க. உங்களுக்கும் பொண் பொண்ணுலாம் இருக்கும்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கும் பொண்ணு இருக்கும்.
ஏன் க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களையா நாங்கள் பண்ணாமையா நாங்கள் வந்து சொல்கிறோம்?
நீங்கள் யாருக்குன்னா கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்களா? அப்படி
நாங்கள் சொல்கிறோம், ரொம்ப சிம்பிளாக சொல்கிறோங்க.
உதாரணம்
நாங்கள் வந்து எல்லா குடும்பத்திலையும், இப்போ என்னோட குடும்பத்தில் ஆரம்பித்து எல்லா குடும்பத்திலையும் சாதி மறுப்பு திருமணம் நடந்தால் ஒரு கம்யூனிஸ்ட் குடும்பம் வரவேற்கணும். ஆனால் அதுவே தீர்வுன்னு நம்ம சொல்லலை, நடக்கணும். கம்யூனிஸ்ட் குடும்பம் அதை செஞ்சிருக்கு. நாங்கள் அதனால தான் சொல்கிறோம், இதனால் எந்த தப்பும் நடக்கிறது இல்லை, நல்லா இருக்காங்க. ரெண்டு பேர் சாதி மறுப்பு திருமணம் பண்ணால் உண்மையில வந்து பிறக்கிற குழந்தை இன்னுமே நல்ல அறிவுஜீவியாக வருது. ஏன்னா நீங்கள் ரொம்ப நாள் வந்து ஜீன் கலப்பு மற்றதுங்கிறத நம்ம நிறுத்தி வைக்கும்போது இது வந்து நல்ல விஷயம். தூரத்து உறவுகளில் நடக்கிற திருமணம் தான் நல்லது, பக்கமே உறவுக்குள் நடக்கக்கூடாதுன்னு சயின்ஸே சொல்லுது. நீங்கள் வந்து அப்படி நடந்து வளர்ந்து அதனால் உருவான சிறந்த அறிவுஜீவிகள் இன்றைக்கி எங்கள் கட்சியில் அடுத்த தலைமுறை தலைவர்களாகவே வந்துடுறாங்க.
இன்னொன்று, சங்கரையா மாதிரி தலைவர்களை தகைசால் தமிழர்னு கொண்டாடுறோம். இந்திய விடுதலை போராட்டத்துக்கு குரல் கொடுத்து அவர் நிறுத்திட்டாரா? அவர் குடும்பமே பார்த்தீங்கன்னா சமத்துவ புறங்க. அத்தனை சாதியை சேர்ந்த குடும்பங்கள் அந்த அவங்க பேரன் பேத்திகளாக இருக்காங்க. சி சாதிங்கிறது வந்து ஒரு, அதாவது அதை வந்து ஒழிக்கணும், இல்லை அதில் வந்து தீண்டாமை இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பேசுகிறோம்னா இது மாதிரியான விஷயங்களை சமுதாயம் இயல்பாக எடுத்துக்க ஆரம்பிக்கணும். இயல்பாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவன் தான் அதை ஒரு பிரச்சனையாக்குறான். நீங்கள் இங்கே நடக்கிறதுல ஒரு அஞ்சு சதவீதம் ஒரு குறைந்த எண்ணிக்கையில தான் சாதி மறுப்பு திருமணம் நடக்குது. ஆனால் ஒவ்வொரு சாதியும் தனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக சொல்கிறதே சாதி மறுப்பு திருமணத்தை தான். நீங்கள் அவ்வளோ பலவீனமானவங்களா? கிடையாது இல்லை. நாம் அதை வந்து இயல்பாக இது எங்கள் சங்க இலக்கியமே வந்து காதலித்து திருமணம் செய்கிறத கொண்டாடுது. அப்போ இடையில் வந்ததை எப்போ விட போகிறோங்கிறதான கேள்வி. சாதி நமக்கு பெருமை கிடையாது.
புரட்சியாளர் லெனினு, பகத்சிங்கு, சேகுவேரா இவங்கள மாதிரியான தலைவர்களினுடைய வழிகாட்டுதல் படி செயல்படக்கூடிய கட்சி,
வ உ சிதம்பரனார் உள்ளிட்டு தமிழ்நாட்டில் இருந்த விடுதலைக்காக போராடின, மக்களுக்காக நின்ற, தொழிலாளிக்காக நின்ற அத்தனை பேரும் வழிகாட்டி தான் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு.
ஆ ஓகே, இவங்க எல்லாரும் வழிகாட்டின ஒரு கட்சி இப்படி வந்து கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே கல்யாணம் பண்ணி வச்சு சாதி மறுப்பு திருமணங்களை வச்சு பண்ணி வச்சு மாமா வேலை பார்க்குது அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட் வந்து வருது.
இந்த மாமா வேலைங்கிறது எனக்கு புரியல. அதாவது ஒரு குடும்ப ஒரு ஒருத்தன் க கல்யாணம் பண்ணிட்டு வரான் பாதுகாப்புக்கு.
இல்லை, கட்சி ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இல்லை. காவல்துறை இருக்குது, அதுதான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே பண்ணியிருக்கலாம். எதுக்கு கட்சி ஆஃபீஸில் நீங்கள் கல்யாணத்தை நடத்துறீங்க?
நீங்கள் எல்லா இடத்துலையும் தாங்க நடக்கலாம். ஆனால் ஒருத்தன் வந்து காவல்துறையில் நாங்கள் இப்படி திருமணம் நடந்திருக்குன்னு தகவல் சொல்கிறோம், காவல்துறை பாதுகாப்புக்கு வர்றதுக்கு முன்னால் அடிக்கிறதுக்கு ஆள் வருதுன்னா அந்த அந்த பெண்ணையோ அந்த ஆணையோ எப்படி நீ போன தைரியமாக சொல்ல முடியும்? இன்னொன்று, கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ இல்லை மற்ற கட்சிகளுக்கோ என்ன வேலை? ஏன் சொசைட்டியில் எவனோ அடிச்சு அடி வாங்கினா அடி வாங்குன்னு விட்டுட்டு போகிறதா நம்ம வேலை? நாங்கள் அழைப்போன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ அடிப்போன்னு சொல்கிறது தான். அடிப்போன்னு சொன்னால் நாங்கள் அழைப்போன்னு சொல்லுவோம். என்னன்னா இந்த சமுதாயத்தில் இது ரொம்ப சாதாரண விஷயமா நடந்துக்கிட்டு இருந்த விஷயத்த நீ ஏன் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாத்துற? ஓ ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு பேர் இந்த மாதிரி திருமணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க சொந்த வாழ்க்கை முடிவு அது. அதை ஏன் பொலிட்டிக்கல் பிரச்சனையாக மாத்துற? அதை ஏன் உங்க சங்கம் வளர்க்கறதுக்கான விஷயமா மாத்துற? அவ்வளோதான். இதுதான் பேசிக்கான கேள்வி. இதில் வந்து இது அதான் இந்த இதை இதில் அவமானப்படுற குரூப் யாருன்னா, இதில் முடியாமல் கையை பசஞ்சிட்டு இருக்கிற குரூப் யாருன்னா, அவங்களுக்கு இந்த அரசியல் செய்யறதுக்கு வேற விஷயம் இல்லை. நீ வந்து உன் சாதியை சேர்ந்த குடும்பங்களில் வரதட்சணை இருக்கக்கூடாது, அல்லது கட்டின பெண்ணை கொடுமைப்படுத்துகிற ஆண்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் எடுத்து பாருங்க, எந்த கேஸ்லையும் போய் நிற்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி தான். ஒரே சாதிக்குள்ள திருமணம் பண்ணி குடும்பத்துக்குள்ள வன்முறைனா போய் நிற்கிறது நாங்க. வரதட்சணை கொடுமை, ஒரு பெண் பாதிக்கப்படுறான்னு சொன்னா அந்த குடும்பத்துக்கு ஆதரவாக போய் நிற்கிறது நாங்க.
சாதாரண குற்றங்கள் குடும்பத்தில் நடக்கும்போது இந்த இந்த மாதிரி கையை பிசைஞ்சிட்டு வந்து சாதி கட்சியெல்லாம் அவனுக்கு ஆதரவாக நிற்கிது, ஆணாதிக்கத்தோடு நிற்கிறாங்க, என் பொண்ணை காப்பாற்றி கொடுங்கன்னா போய் நிற்கிறது நாங்கள். அங்கெல்லாம் வந்து நாங்கள் நிற்கும் போது கம்யூனிஸ்ட் தேவைப்படுறாரு. சம்பளம் சுரண்டுறான் ஒருத்தன், ஒரே ஜாதியை சேர்ந்த முதலாளி அந்த ஜாதியை சேர்ந்த தொழிலாளியை சுரண்டுறான். சுரண்டுற இடத்துல போய் நிற்க கொடி பிடிச்சிட்டு நிற்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி. எல்லாம் எங்கே அநியாயம் நடந்தாலும் போய் நிற்போம். அநியாயம் பண்ணுறதுக்குன்னே ஒருத்தன் கூட்டம் சேர்த்திட்டு வரான். அவன் வந்து கம்யூனிஸ்டுகளை பார்த்து அவமானப்படுத்துகிற பேச்சை பேசுறான்னா உனக்கு முதல்ல அந்த தகுதியே கிடையாதுன்னு பண்ண. நீ வந்து பல குடும்பங்களை கொலகாரனா மாத்துறதுக்கு தான் வேலை பார்க்குறீங்க. ஆணவ குற்றங்கள் நடந்த எல்லா இடத்துலையும் சாதி சங்கங்கள் குடும்பங்களை கொலகாரனா மாத்திருக்கு. இந்த கொடூரமான விஷயத்தை செய்யற நீங்க தடை செய்யப்பட வேண்டியவங்க. கம்யூனிஸ்டுகள் இதை பெருமையா சொல்லுவோம், உங்களுக்கு எதிராக நிற்கிறாங்க, அடி வாங்கணும், ரத்தம் சிந்தணும், ஓகே, ஆனா இந்த தவறு நடக்கக்கூடாதுன்னு நிற்கிறோம்.
இப்போ சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய ஜோடிகளை பாதுகாக்கிறதும் அவங்களுக்கு முறையான ஒரு வழிகாட்டுதலை பண்ணக்கூடியதும் அரசாங்கமும் அரசாங்க சார்பதிவாளர் அலுவலகங்களும் தான். இப்போ அவங்க பண்ண முடியாதது உங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்கள் செஞ்சிருமா?
இல்லை, அது பண்ண முடியாது. இல்லை, எப்போவுமே அரசு செயல்படுறதுக்கு கூட இருந்து உதவி தேவைப்படுங்க. அரசு மட்டுமே எல்லாத்தையும் செய்ய முடியாது. சிலது எம்எல்ஏ எம்பின்னு எலெக்ட் ஆகி போகிறது கம்யூனிஸ்ட் கட்சிகளை சேர்ந்தவங்க தான். இன்னொன்று, இப்போ வாச்சாத்தின்னு ஒரு வழக்கு நடந்தது. முப்பது வருஷம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எல்லாரையும் எதிர்த்து போராடணும். அங்கே அநியாயம் நடந்தது எங்களுக்கு தெரியுது. ஆனால் காவல்துறை வழக்கு பதியலை, சிபிசிஐடி கேட்குறோம், சிபிஐ கேட்குறோம், நீதிமன்றத்துக்கு போகிறோம். ஒரு கட்டத்தில் தவறு செய்த இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்டவங்களை வந்து தண்டனை வாங்கி கொடுக்குறோம். அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரோல் இருக்கிறதுனால தானே. அதே மாதிரி தான் ஆணவ இப்போ இந்த திருமணம் செஞ்சு வைக்கணும்னா ப பதிவாளர்களும் திறந்தே இருக்கு. ஒருத்தன் வரான், ஆனால் அந்த இடத்துல திருமணம் செய்கிறவனை அடிக்க ஒருத்தன் வரான்னா பாதுகாக்க யாருமே இல்லைன்னா அங்கே என்ன நடக்கும்? சி பாதுகாக்க உங்களுக்கு ரோல் இருக்கு. நீங்கள் வந்து போராடுறோம் போராடுறோம்னு சொன்னால் போராட்டம்னா என்னங்க? மக்களுக்கு ஒரு தவறான புரிதல் இருக்குன்னா அதை சரியாக மாற்றுறதுக்கு போராடுற விஷயந்தான். நீங்கள் தவறான புரிதல்லாம் எல்லாருமே வந்து தப்பாக பேசிட்டு மட்டும் இருக்க மாட்டாங்க. இப்போ எங்கள் அலுவலகத்துக்கு வராங்க, வந்து அடிக்கணும் அப்படிங்கிற உணர்வோடு வராமல் அலுவலகத்தை நொறுக்கியிருப்பாங்களா? இங்கே பெண் இங்கே ரெண்டு பேர் இருக்காங்கன்னு நினச்சி தான் வராங்க. கூட்டமாக திரண்டு வராங்க. சாதி சங்கம் கூட்டிகிட்டு வருது. ஃபஸ்ட்டு வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா போய் அப்படியே சூழ்ந்து அங்கே ஒரு பெண் தோழர் இருக்காங்க, அவங்க வழக்கறிஞர், அவங்க காலில் விழுந்து அழுகுறாங்க. நம்ம வந்து பெண்களாக இருக்கும்போது நம்ம அவங்க தாக்கக்கூடாது, அந்த இடத்துல பேசக்கூடாது, நாம் ரொம்ப கட்டுப்பாட்டோட நம்ம வந்து வெளியில் வாங்கன்னு நம்ம கூப்பிடுறோம். ஆனால் அதை தாண்டி அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல ஒரு வன்முறையை உருவாக்குவோம். அவங்க நோக்கெல்லாம் என்னென்னா யாராவது ஒருத்தரை தாக்கிட்டா அதுவே வந்து ஒரு செய்தியாக மாறணும். கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் அப்படி இல்லை, அவங்களுக்கு அந்த ரெண்டு பேரை பாதுகாக்கணும், வந்தவங்களுக்கும் புரிய வைக்கணும். ஏன்னா குடும்பத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, சுற்றி இருக்கிறவனெல்லாம் வந்து அவமானப்படுத்தி அதனால் வந்து பதட்டமாகி வந்து நிற்கிறாங்கன்னா அவங்க கிட்ட இல்லைங்க இது அப்படி இல்லை அப்படின்னு பேசணும். நாங்கள் அதுக்கு டைம் முயற்சி எடுக்கிறோம். அலுவலகத்தை உடைச்சிட்டாங்க. வீடியோ போட்டு இப்போ வெளியில் வெளியிடுறாங்க. ஒரு ஆண் வந்து கையில் ரத்தம் வச்சுக்கிட்டு இவர் வந்து உறவினர். அந்த வீடியோ உண்மையில என்னன்னு தெரியுமா? கண்ணாடியை போய் உடைக்க போனால் கண்ணாடி சும்மா இருக்குமா? அது வந்து கையை குத்திருச்சு.
போலீஸ் அதில் வழக்கே போடலை. ஏன்னா கண்ணாடி குத்துனது நல்லா தெரியுது. இன்னொன்று வந்து காலில் விழுந்து கதறி அழுகிறது, அவங்களால எந்திரிக்கவே முடியல. சுற்றிலேயே ஆள் நிற்கும் போது அவங்களால எந்திரிக்க முடியல. ஏதோ இவங்க காலில் விழுன்னு சொன்ன மாதிரி வீடியோ பரப்பிட்டு இருக்கிறாங்க. நாம் என்ன கேட்குறோம், இந்த வீடியோ போடணும்னு நோக்கத்தோடு வந்தேல, அப்போ நீ அவ்வளோ பிளான்டாக வந்திருக்கல, ஏன் இந்த வன்முறையை செய்யணும்? இதுதான் நம்ம திருப்பி கேட்குறோம். ஏன் ஒரு குடும்பத்தை இன்னைக்கு வந்து ஒரு பதிமூணு பேர் மேலே வழக்கு, அதில் இன்றைக்கும் ஒரு ஆறு அஞ்சு அஞ்சு பேர் ஆறு பேரும் வந்து சிறையில் இருக்காங்க. சாதி சங்கம் நோக்கமே சாதி சங்கத்தை வச்சு வாக்கு பறிப்பது, மக்களை வந்து வெறியேற்றுவது. அப்போ இவங்க உள்ளே போய் உட்காந்துருக்காங்க. இந்த குடும்பம் இன்னைக்கு வழக்கை தாங்க போகுது, வழக்கு செலவுகளை தாங்க போகுது. இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் என்ன கம்யூனிஸ்ட் கட்சி வந்து உங்களை ஏற்றுக்க சொல்லுச்சா? நாங்கள் சட்டப்படி என்ன நடக்குதோ அதை வந்து நான் அடுத்தது நாளைக்கு என்னங்க நடக்க போகுதோ, அந்த குழ பெண்களோ அவங்க போய் இது மாவட்ட ஆட்சியரை போய் பார்த்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்க போகிறாங்க. ஒரு உயிரிழப்பு நடந்துடக்கூடாது, ஒரு எந்த அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறதே குற்றமாக மாத்துறது வந்து சாதி உணர்வு மட்டும்தான்.
இப்போ அர்ஜுன் சம்பத் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க தான் வந்து சாதி கலவரத்தை தூண்டுறாங்க, அவங்க தான் வந்து ரெண்டு சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க, அதனால் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இப்போ இந்த குரூப் எல்லாமே வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. திருநெல்வேலியை சேர்ந்தவர் தான் அந்த உடையாரா, அவர் என்ன பேசினார்?
உடையார் அவர் வந்து அவரோட ஃபோன் காலில் வந்து கலவரம் பண்ணாமல் BJP கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ரெண்டு விஷயம் பேசுகிறார். ஒன்று அது, ரெண்டாவது வந்து கோடிக்கணக்கான ரூபாய் காசும் RSS உம் BJP யும் கொடுத்துருச்சு, அதை செலவு பண்ணியிருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களை வந்து வாக்கு காசு கொடுத்து வாங்கணும், அது ஒன்று சொல்கிறாரு. இன்னொன்று வந்து கலவரம் பண்ணணும். இந்த ரெண்டையும் பண்ணணும்னு திருநெல்வேலியையும் தென்காசியையும் சேர்ந்தவன் தான் பேசுகிறான்.
ம்
இந்த சம்பவம் நடந்திருக்கிறது அங்கே தான். சம்பவம் நடந்தவனுக்கு ஆதரவாக வரவனும் RSS BJP யை சேர்ந்தவன் தான். இங்கே வந்து கலவரம் விட்டுறது நாங்களா?
பந்தல் ராஜாவுக்கும் அர்ஜுன் சம்பத் அவங்களுக்கும்
இப்போ நிச்சயமா அந்த அறிக்கை விட்டுருக்காங்களே, இந்து முன்னணி அறிக்கை விட்டுருக்காங்க, அர்ஜுன் சம்பத் பேசுறாரு, அந்த அமைப்பை சேர்ந்தவன் இன்னைக்கு வந்து வழக்கில் உள்ள இருக்கான்.
ஓகே.
இது வந்து ஒரு திருநெல்வேலியில ஏற்கனவே சில சாதிய சம்பவங்கள் நடக்குது. இப்போ நாங்குநேரியில் ஒரு சிறுவன், அந்த சிறுவன் சக சிறுவர்களால் தாக்கப்படுறான். ஆனால் அந்த பையன் ரொம்ப ரொம்ப மெச்சூராக பேசியிருக்காரு, என்ன மாதிரி இன்னொரு அவனும் படிக்கணும். இதுதாங்க சமுதாயத்தில் உண்மையில மக்களுக்கு இருக்கிற உணர்வு. அடித்தவனை வந்து நீ அடிச்சுட்ட பழி வாங்கணும்லாம் மனுஷங்க நினைக்க மாட்டாங்க. நீயும் படி நானும் படிப்போம், நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், இந்த இடத்துல தப்பான இடத்துல வந்து சிக்கிட்டோம், நம்ம படித்து முன்னேறி போவோம். இது சமுதாயத்தில் இருக்கிற மக்களோட சாதாரண உணர்வு. ஆனால் அதே திருநெல்வேலியில் சாதிய சங்கங்களை வலிமைப்படுத்தி மக்களை மோத வைக்கணும்னு நினைக்கிறது இந்து முன்னணியாகவும் இந்து மக்கள் கட்சியாகவும் இருக்குது. ஒரு திருமணம் பண்ணிட்டு ஒருத்தன் பாதுகாப்புக்கு வர்றதுனாலேயே ரெண்டு ஜாதியை வா மோதுன்னு நம்ம கேட்குறோமா? உண்மையை சொல்ல போனால் எல்லா சாதியினரும் சமத்துவமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோட வாழுவதற்கான சொசைட்டியை உருவாக்குறதே நாம தான். எல்லாருக்கும் போதுமான வருமானம் இருக்குது, எல்லாருக்கும் போதுமான மற்ற வாழ்க்கை பிரச்சனைகள் இல்லைன்னா எப்படி வந்து இந்த இந்த மாதிரி சில்லற சண்டையில் ஒருத்தன் போய் இருப்பான்? அதெல்லாம் இருந்ததுன்னா நல்ல வாழ்க்கை எப்படி வாழலாம்னு யோசிக்க மாட்டான்.
மக்களை வறுமையிலே வச்சுக்கணும். வறுமையில இருக்கிறவன் ஒன்றும் கொண்டாடுறதுக்கு ஒன்றுமே இல்லாதவனுக்கு தாங்க தலையில சாதிங்கிற ஒரே ஒரு பெருமை மட்டும் இருக்கும். நல்லா படித்து நல்ல வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்களை சாதிக்கிறவனுக்கு கொண்டாடுறதுக்கு சாதியை விட்டு ஆயிரம் விஷயம் இருக்கும். தோத்து போறவனுக்கு தான் சாதியை கொண்டு என் மனசுல ஏற்றி அது ஒரு பெருமைன்னு சொல்லி, நான் என்ன கேட்குறேன், சோத்துக்கு இல்லாதவனுக்குள்ள இது என்ன வெத்து பெருமை? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறத நோக்கி பேசணும். இது பேசாத அரசியல். இதை பண்ண ஒன்றும் இல்லை, குஜராத்தில் அதான் நானூறு பேருக்கு வீடு கொடுக்குறாங்க. அதில் ஒரே ஒரு பொண்ணு முஸ்லீம் பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வீடு கொடுத்ததுக்கு எதிராக போராடுறவன் வீடு இல்லாதவன். சி வீடு இல்லாத ரெண்டு பேர் மோதிக்கிறான் பாருங்க. இதுதான் அவங்க உருவாக்குற மாடல். அதுதான் நாளைக்கு நடக்கும். நெல்லையில் இவங்களையெல்லாம் வளர விட்டோம்னா ஒன்றும் இல்லாதவன் உள்ளுக்குள்ள அடிச்சுப்பான்.
இப்போ சாதி ஆணவ படுகொலைகளை ஆதரிக்கக்கூடிய கூட்டம் வந்து சோசியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணுற கூட்டம் வந்து பெருசாக இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் ஆ
நான் ரெண்டு விதமான கமெண்ட்டும் பார்க்குறேன். ஆதரிச்சும் பண்ணுறாங்க. ஒருவேளை இவங்க நாளைக்கு இவங்க தாக்கப்பட்டிருந்தா ரெண்டு இண்டிவிஜுவலுக்காக எவன் வந்து நிற்பான்? இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸ் தாக்கப்பட்டதுனால எல்லாரும் கவனிக்கிறோம். அந்த உள் அந்த அது அலுவலகமாக இல்லாமல் ஒரு வீடாக இருந்து ஒரு கும்பல் சேர்ந்து போய் ரெண்டு பேரை கொண்டிருந்தா எஃப்ஐஆர் போய் வழக்கு வந்து ஏதோ ஒரு நாலு ஒரு நாலு பத்து நாலு பக்கம் செய்தியாக இருந்திருக்கும். அந்த ரெண்டு பேரை காப்பாற்றிட்டோம். இப்போ அலுவலகத்தை உடைச்சிருக்கீங்க. நாங்கள் சொல்கிறோம் எங்கள் அலுவலகத்தை ஆயிரம் உடைச்சிக்க நாங்கள் நிற்போன்னு. ஏன்னா நாங்கள் பொலிட்டிக்கலாக தயாரானவங்க, உங்களை பற்றி தெரியும், நீங்கள் வந்து எப்படி மக்களை திசை திருப்புவீங்க திரிப்பீங்கன்னு. இந்த சோசியல் மீடியாவில் சுற்றுறவன் பல பேருக்கு அங்கே நடந்தது என்னன்னே தெரியாது. இவனா ஒரு கற்பனை பண்ணிட்டு பேசிட்டு உட்காந்துருக்கான்.
இப்போ இந்த சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வருது. அந்த கமெண்ட்ஸில் மோஸ்ட்லி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து உயர் சமூகமாக இருக்கக்கூடிய பெண்களையும் நீங்கள் வந்து அவங்களோட சொத்துக்காகவும் அவங்கள வந்து மயக்கி நீங்கள் பட்டியலின இளைஞர்களும் தலித் இளைஞர்களும் நீங்கள் இப்படி பண்ணுறது வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி திரைப்படங்கள் பார்த்துருக்கோம்.
சொத்துக்காக நடக்கிற கல்யாணம்
இப்போ அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. இப்போ அந்த பந்தல் ராஜாவோட ஐடிவிங்க அதை தான் சொல்கிறாங்க.
இல்லை, அந்த கமெண்ட்
இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்க்கு வந்து நிற்பாங்க. இவங்களோட நோக்கம் எங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் எங்கள் வீட்டு பெண்களையும் வந்து அவங்க வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கான நோக்கமாக இருக்குன்றாங்க.
அதுதான் இங்கே வந்து பெரிய தப்பே அதுதான். அதாவது உண்மையில சொத்துக்காக நடக்கிற கல்யாணம் வந்து வரதட்சணைக்கு நடக்கிற கல்யாணம் தான். வரதட்சணைக்கு நடக்கிற கல்யாணம் தமிழ்நாட்டில் இன்னும் நிறையா நடக்குது. வரதட்சணைக்கு எதிராக போராடுற ஒரே அமைப்பு கம்யூனிஸ்ட் கட்சி தான், பெருமையாக சொல்லுவேன். இது மாதிரி சில பேர் இருக்கலாம், ஆனால் நாங்கள் தான் ஒரு குற்றம் நடந்தால் அந்த வீட்டில் போய் நின்று அந்த வரதட்சணை குற்றத்துக்கு எதிராக நாங்கள் எத்தனையோ குடும்பங்களை காப்பாற்றிருக்கோம். நாங்கள் நாங்கள் சொல்ல முடியும், எத்தனையோ குடும்பங்களில் சா பணத்துக்காக திருமணம் பண்ணிட்டு அப்புறம் கடைசியில் வாழ வாழவே விடாமல் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சு இந்த வாழா வெட்டிம்பாங்களா, அந்த மாதிரி போக்குகள் இருந்ததையெல்லாம் உடச்சி நொறுக்கி வா குடும்பங்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்கல் நாங்கள் நின்றுருக்கோம். நாங்கள் சொல்லுவோம், டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டுக்காக நாங்கள் போராடி இருக்கோம், வரதட்சணை தடுப்பு சட்டத்துக்காக நாங்கள் போராடி இருக்கோம். ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் போய் களத்தில் நிற்கிறோம். ஆனால் இந்த சாதி சங்கங்கள் ஒரு நாள் இதுக்கு எதிராக பேசுனது கிடையாது.
ஏதோ இந்த நடக்கிறதுலேயே அஞ்சு சதவீத திருமணம் தான் சாதி மறுப்பு திருமணம். அதில் எத்தனையை பார்த்துட்டாங்க இவங்க? சொத்துக்காக நடந்தது, சொத்து இவங்க அப்படியே எழுதி கொடுத்துருக்காங்களா? பச்சை பொய். உண்மை என்னன்னா, அந்த பெண்கள் தானாக ஒரு முடிவெடுக்கிறத இவங்களால தாங்க முடியலை. ஒரு குடும்பம் அதை ஏற்றுக்குங்க. ஒரு என்னைக்கு ஏதாவது எல்லா முடிவுகளையும் குடும்பங்கள் ஏற்றுக்கும். ஒரு கட்டத்தில் சமரசமாகி அவங்க வாழ்க்கையை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் சுற்றி இருக்கிற இதை வச்சே அரசியல் பண்ணுற, இதை வச்சே காசு பார்க்குறவன், இப்போ நான் இந்த வழக்கு சம எதிர்கொள்றதுக்காக அந்த குடும்பம் எவ்வளோ செலவு பண்ண போகுது? எத்தனை ஆணவ கொலை. இப்போ சங்கர் கௌசல்யா மனத்தில் கூட இப்படி ஒரு கொலை நடந்துச்சு. அந்த குடும்பம் இன்றைக்கி வந்து கொலை கேஸை எதிர்கொண்டுட்டு இருக்குல்ல. வழக்கறிஞர் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? கொலை நடந்தது பச்சை படுகொலை இல்லை, உலகமே கண்டிச்சது இல்லை. கொலை பண்ணது உனக்கு ஏதாவது பெருமை வரப்போகுதா? இது காசு போகுது, எங்கேருந்து போகுது?
இப்போ சோசியல் மீடியாவில் இருக்கிற ஒரு சாமானியர்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, பெற்றவங்களை இப்படி அள வச்சுட்டு அந்த காதல் ஜோடி என்ன சந்தோஷமாக வாழ்ந்துட போகுது, நிச்சயமாக அவங்க சந்தோஷமாக வாழ மாட்டாங்க.
அவங்கள அழுக வைக்கிறது சுற்றி இருக்கிறவனா அந்த காதல் ஜோடியாங்க. நான் வந்து எனக்கு கணவன் இப்படி இருக்கணும்னு தேர்ந்தெடுக்கிறதுனால இன்னொருத்தர் அழுதா ஒரு நாள் அழுவாங்க. கல்யாணம் நடந்து பிடிச்சவனை க க விடுங்க, வீட்டில் பார்த்து பண்ணி வச்ச கல்யாணத்திலேயே கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது அழுகதான் செய்வாங்க. அழுகிறது அழுகதான் செய்வாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வாழ்க்கை இருக்குல்ல, அந்த முடிவால் இவங்க அழுகலைங்க. சுற்றி இருக்கிறவன் பண்ற அவமானத்தால் அழுகுறாங்க. அவமானப்படுத்துறதுக்கு இவனுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? இன்னொரு குடும்பத்துக்குள்ள நீ யார் எட்டி பார்க்க? இந்த கேள்வியை கேட்க கேளுங்க.
இருபத்தஞ்சு வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா வந்து ஒரு பொண்ணை பெற்று வளர்த்து ஆளாக்குன்னு அவங்களுக்கு தெரியாதா தன்னுடைய இவங்களுக்கு வந்து எப்படி மாப்பிள்ளை இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும்ல. இதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் வந்து ஒரு சிலர் ஆதரிக்கிறாங்கல்ல இந்த கருத்துக்களை.
இல்லை நீங்களோ நானோ இருபத்தஞ்சி வருஷம் அப்பா அம்மா வளர்க்குறாங்க. அதுக்குன்னு நம்ம வந்து எல்லா முடிவையும் அப்பா அம்மா சொன்னாதான் எடுக்கிறோமா? அவங்கவுங்களுக்குன்னு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குல்ல, அப்படி தானே முடிவு எடுக்கிறோம். இதை போய் நம்ம வந்து பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும், குடும்பத்தை மதிக்காமல் ஒரு முடிவை மாற்றி எடுக்கல. குடும்பத்துக்கு சில நேரம் முடிவு நம்ம முடிவு பொருந்தி போகாது. நம்ம தப்பாக கூட முடிவு எடுத்திருப்போம், அது வந்து பொருந்தி போகாது. இப்போ ஒன்றும் இல்லை, முடிவெட்டுற விஷயத்திலேயே ஒரு பையனை அப்பா திட்டிக்கிட்டு தான் இருப்பார், ஒரு பொண்ணை அம்மா கேட்டுக்கிட்டு தான் இருக்கும், நீ நல்லா நீளமாக வச்சுக்கலாம்லான்னு. ஆயிரம் சண்டை வீட்டுக்குள்ளே நடக்கும். அது வீட்டுக்குள்ளே நடக்கிறது. ஒரு அதை மீறி ஒரு முடிவை வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் எடுத்துட்டா அது அவங்களுக்குள்ளதான் அந்த பிரச்சனை. அப்பவும் நீ யாரு சுற்றி இருந்து எங்கேயோ இருந்துட்டு கருத்து சொல்றதுக்கு? பாதுகாப்பு உயிர் பயம்னு வரும்போது கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸ் திறந்து நிற்கும், பாதுகாப்பு கொடுக்கும். உயிரை போக்காம ஆயிரம் விஷயம் பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சமாதானமோ சமரசமோ அடைஞ்சுக்கிறாங்கன்னா அந்த இடத்துல நமக்கு என்ன வேலை? சமாதானமோ சமரசமோ ஆகி அவங்க ஒன்றா வாழ்கிறாங்கன்னா அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. எந்த இடத்துலையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறனால தான் மற்றவங்க தலையிடுறோம். இந்த குடும்பத்தோட முடிவுக்குள்ளே தலையிடுறது உண்மையில சாதி சங்கங்களும் சாதி அமைப்புகளும் தானே தவிர நம்ம என்ன ஒவ்வொரு வீடாக போய் நீங்கள் இப்படித்தான் வாழணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோமா? ஒட்டுமொத்தமாக சில வரைமுறை இருக்குது. அது அரசமைப்பு சட்டப்படி எது வாழணும், எப்படி வாழணுமோ அந்த விதிமுறைப்படி தனிநபர் அந்தரங்க பிரச்சனைகளை அணுகுங்க, அவ்வளோதான்.
சரி, அவ்வளோதான். இதில் வந்து இந்த சோசியல் மீடியாவுக்கு வந்து கருத்து சொல்கிறவங்க உலகத்தில் இருக்கிற எல்லாத்த பற்றியும் கருத்து சொல்லுவாங்க. அதனால் நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி.